எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு இடத்துல வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு வந்திருக்கு.
பட் ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க திமுக வந்து congress விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க.
தொடர்ந்து தேர்தலை புறக்கணிச்சாங்கன்னா கட்சி தொண்டர்களுக்கு மத்தியிலேயே வந்து விரக்தி வராதா?
போன தேர்தலே வந்து அவங்களுக்கு ஒரு காரணம், அவங்களுக்கு ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. CV Shanmugam ரொம்ப கோபத்துல இருந்தாரு எடப்பாடி மேல.
ம்.
செங்கோட்டையன் ஈரோடு அவர் தான் கிட்டத்தட்ட அவரு சீனியர் அவர்.
ம்.
இப்ப அவரை வந்து எடப்பாடி சுத்தமா ஒதுக்கி வச்சிருக்கிறார். பெரிய பிரச்சனை இப்ப என்னன்னா, bjp admk கூட்டணி இருக்குமா இல்லையாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி ஓடிட்டே இருக்கு. 2 நாள்ல அவர் பதவியேற்க போறாங்கிற ஒரு நெருக்கடியில தானே அவங்களுக்கு அடுத்த நாளே தீர்ப்பு கொடுத்து அவங்கள வந்து பரப்பனகர ஜெயிலுக்கு அனுப்பினவங்க தானே.
ம்.
தேசிய கீதம்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லி போயிட்டாரு, வெளியே போயிட்டாரு கவர்னர்னு கேட்கிறப்போ, அதை நீ அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்க.
ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியில் எதிர்கட்சிகளுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரியே தெரியல. ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
சார், ஈரோடு இடைத்தேர்தலுக்கான தேதி அறிவிச்சாச்சு. பிப்ரவரி 5ஆம் தேதி. கரெக்டாக இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. இது ஒரு முக்கியமான செய்தி. ஏன்னா ஏற்கனவே 2 முறை தேர்தல் நடந்து அங்கே congress தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ 3வது முறை தேர்தல் வருது. அது பேரலாக பார்த்தா எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு இடத்துல வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வந்திருக்குது. ஏற்கனவே முன்னாடி ஒரு ரைடு 2016, 19 அந்த தேர்தல் சமயத்தில் போன ரைடுக்கு சம்பந்தப்பட்ட ரைடுன்னு சொல்லப்படுது. இது ரெண்டையும் பிரித்து நம்மளால் பார்க்க முடியாது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிவிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5 எலெக்ஷனு, 8ஆம் தேதி கவுண்டிங், 10ஆம் தேதி உங்களுக்கு வேட்புமனு தாக்கல் ஆரம்பிச்சிருது.
ம்.
என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூஷியல் தான், சல்லுன்னு விறுவிறுன்னு போயிடும் அது. பட் ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க திமுக வந்து congress விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க.
ம்.
என்ன இப்போ ஏற்கனவே இந்த கூட்டணி எப்படா கேப் விடும் அப்படிங்கிற ஒரு பெரிய டீம் எதிர்பார்த்துட்டு இருக்க டைம்ல தேவையில்லாம ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்குது திமுக.
ம்.
அதுல மாற்றம் இல்லை.
ஓகே.
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னைய பொறுத்த வரைக்கும் ஈரோடு பொறுத்த வரைக்கும் கிழக்கை பொறுத்த வரைக்கும் இளங்கோவன் ஃபேமிலிக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே 2 பெரிய இழப்பு அவங்க.
ம்.
சஞ்சய் 3 பையன் இருக்காப்புல. ஸோ ஒருவேளை சஞ்சய்க்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா அப்படிங்கிறது தான் இப்போ 2 நாள்ல தெரிய போகுது.
ம்.
பட் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, சஞ்சயை வந்து நிறுத்த சொல்லி அவங்க ஃபேமிலியில கிட்டத்தட்ட எல்லாமே சொல்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துச்சு.
ம்.
ஏன்னா அது அரசியல் பாரம்பரியமான குடும்பம் தானே அது.
ஆமா.
இவிக்கு சம்பத்துலேருந்து எல்லாமே அவங்க. அதனால அரசியல் தொடர்புடையவங்க தான். அதனால இந்த சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் அதை தட்டி விட்டுட்டு இருப்பாங்க ஒரு கூட்டம், ஏற்கனவே 2 இழப்பு எதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
பட் ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சஞ்சய்க்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிதான் சொல்றாங்க. என்ன அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஸோ வழக்கம் போல திமுக இது வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எஃபோர்ட், ஃபுல் எஃபோர்ட் எடுத்து ஒர்க் பண்ணும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னன்னா எதிர்கட்சிகளை டெபாசிட் இழக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு இலக்கா இருக்கும்.
ஓகே. ஆமா. ஓகே.
ஏற்கனவே முத்துசாமி, ஆமா முத்துசாமி தான் வந்து பொறுப்பாளராக இருந்தாரு. அவருக்கு அடிஷ்னலா அமைச்சர் செந்தில் பாலாஜி போன முறை ஒர்க் பண்ணாங்க.
ம்.
இந்த முறையும் அவங்க 2 பேரும் தான் பிரதானமா அந்த டீமுடைய தலைவர்கள், கோஆர்டினேட்டரா இருந்து அதுக்கப்புறம் தேர்தல் பணிக்குழு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
ம். ஓகே.
அநேகமா நாளைக்கே வரலாம். என்ன காரணம்னா எலெக்ஷன் இப்போ இருக்க சூழ்நிலையில எலெக்ஷனுக்கு தயாரா இருக்குன்னா திமுக தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
அடுத்த கட்டமா ரொம்ப தயாரா இருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா சீமான் தான்.
ம்.
ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் டக்குனு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவாரு அவரு.
<laughs>
அதனால இது ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் ஒரு தயாரா இருக்கு. மற்றபடி அதிமுகக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே விக்கிரவாண்டியை வந்து அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. அதனால இந்த தேர்தலையும் அவங்க புறக்கணிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம்.
அதனால விஜய் ரொம்ப வந்து சொல்லுங்க.
இல்ல இப்ப தொடர்ந்து ஆ. தொடர்ந்து தேர்தல புறக்கணிச்சாங்கன்னா, கட்சி தொண்டர்களுக்கு மத்தியிலேயே வந்து விரக்தி வராதா?
இல்ல, மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு கேள்விக்குறிதான். என்ன காரணம்னா, நீங்க போன தேர்தலே வந்து அவங்களுக்கு ஒரு காரணம், அவங்களுக்கு ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. CV Shanmugam ரொம்ப கோவத்துல இருந்தாரு எடப்பாடி மேல.
ம். ம்.
ஏன்னா அவங்க இந்த 6 பேர் போய் உட்காந்து பேசிட்டு வந்த டைம் அது கரெக்டா விக்கிரவாண்டி எலெக்ஷன்.
ம்.
அதனால சிவிஎஸ் வந்து அவர் எந்த வகையிலையும் எடப்பாடி கிட்ட ஒரு கோஆர்டினேட் பண்ணல.
ம்.
அவர் எடப்பாடியோடைய போனை கூட அவர் அட்டன் பண்ணல. நாங்க சொன்னதை நீங்க கேட்கல, நீங்க சொன்னதை நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி ஒரு மனநிலையில தான் அன்னைக்கு சிவிஎஸ் இருந்தார்.
ம். ம்.
இப்பயும் அதே பிரச்சனை இங்க இருக்குது. யாருன்னா செங்கோட்டையன், ஈரோடு அவர் தான் கிட்டத்தட்ட அவரு சீனியர் அவரு.
ம். ம்.
இப்ப அவரை வந்து எடப்பாடி சுத்தமா ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. நீங்க அவரை தாண்டி அங்க பண்ண முடியாதுங்க, கஷ்டம்.
ம்.
ஏன்னா போன முறையெல்லாம் செங்கோட்டையன் தான் நல்லா ஒர்க் பண்ணார் போன முறை.
ம். ம்.
தென்னரசு தான் கேண்டிடேட். பட் இந்த முறை பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அப்படியே ஒதுங்கியே இருக்காரு. இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ம்.
ரெண்டாவது இப்ப பெரிய பிரச்சனை இப்ப என்னன்னா, bjp admk கூட்டணி இருக்குமா இல்லையாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி ஓடிட்டே இருக்கு.
ம்.
இப்ப நம்ம அதை ஒட்டி தான் இப்ப நம்ம வரோம், பேச போறோம்.
ம்.
என்ன அது இன்னைக்கு ரைடு ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
நீங்க ராமலிங்கம்னு சொல்லி அவருடைய சம்பந்தியுடைய உறவினர் அவரு, அவர் வீட்டுல ரைடு, நீங்க புரியுதுங்களா?
ம். ம்.
என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் பேர், என் ராமலிங்கம்.
ஆமா.
ஆமா, என் ராமலிங்கம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அவர் தான் உரிமையாளர் அவரு. அவருடைய வீடுகள்ல தான் இன்னைக்கு ஐடி ரைடு வருது, பண்ண ஆரம்பிக்குது.
ம்.
ஆமா ஆமா, இதெல்லாம் வந்துமே கூட எடப்பாடிக்கு ஒரு பெரிய செட்பேக் தான்.
ம்.
காரணம் என்னன்னா, இந்த எலெக்ஷன் அதாவது 2026 கணக்கு பண்ணி தான் இன்னைக்கு வந்து bjp காய் நகர்த்துது.
ம்.
2026ல கூட்டணி யாருடைய கூட்டணி அப்படிங்கிறத முடிவு பண்ணி ஆகணும் எடப்பாடி. இப்ப அவர் நேரத்துக்கு கரெக்டா பார்த்தா ஈரோடு கிழக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு bjpயை கலந்து ஆலோசிக்காம நீங்க வந்து அவர் வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண முடியாது. அதனால அவர் வழியே இல்லாம என்ன பண்ண போறாரு, புறக்கணிப்பு தான் அவருக்கு.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏன்னா அவரு bjpயை கன்சல்ட் பண்ணாம டக்குன்னு ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாருன்னா bjpக்கு ஒரு கோவத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகும்.
ம். ம்.
bjp தனி கேண்டிடேட்டை போட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ஸோ அதனால அவர் என்ன பண்ண போறாரு, ஆளுங்கட்சிகளுடைய அராஜகம் அதிகமா இருக்கும், அதனால நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ஒரு சிங்கிளா ஒரு லைன்ல ஒரு அறிக்கையை விட்டுட்டு ஒதுங்கிடுவார்.
ம். ம். ம்.
ஆனா இந்த முறை என்ன சொல்றாங்க, அண்ணாமலை வீம்புக்கு ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் தேர்தலில் நிக்க போறாங்க, இடைத்தேர்தலில் நிக்க போறாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம். ஓகே.
ஏன்னா ஆமா, அவர் வந்து எங்களுடைய பலம் என்னன்னு காட்டணும்னு நடப்பார்ல.
ஆமா.
அப்பதான் நீங்க வந்து 2026ல வந்து சீட் ஷேரிங்ல எங்களுக்கு ஒரு 50 கூட கேட்கறதுக்கு தைரியமா இருக்க முடியும்ல அவரு.
ம்.
ஸோ அதனால இந்த முறை அவர் வந்து அண்ணாமலை ஓட்டிக்கிட்டே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாரு அவரு.
ம். ம். ஓகே. இப்ப மறைமுகமா அண்ணாமலைய போட்டியிட வச்சுட்டு அதிமுகவ ஆதரவு குடுக்க சொல்லி ரைடு விட்டுருக்காங்க இப்போ.
அதனால பெரிய அதேதான் ஒரே ஒரு விஷயம், சிம்பிள் திங் அது, அவ்வளவுதான். இன்னைக்கு ஏன்னா இல்லை நேத்தே தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும். இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு பிரஸ் மீட்டு, உங்களுக்கு வந்து 7ஆம் தேதி press meet, Delhi election announce பண்ண போறாங்க, அசம்பிளி எலெக்ஷன்.
ம். ம்.
அதோட ஒட்டி ஈரோடு கிழக்கு தேர்தல் தேதி அறிவிக்க போகுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த டைம் இன்னைக்கு காலையில ரைடு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எவ்வளோ அர்ஜென்ட் ஒன்றும் இல்லையே உங்களுக்கு.
ம். ம்.
இதுல ஆள் பயங்கர அப்செட் எடப்பாடி. அதனாலதான் நீங்க அசம்பிளிக்கே வரல அவரு.
ம்.
நீங்க அதை காரணம் கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல இன்னைக்கு வந்து அசம்பிளி ஒத்தி வைக்க போறாங்க, இரங்கல் தீர்மானம் வந்துட்டு ஒத்தி வைக்க போகுது, அதனாலதான் எங்க தலைவர் வரலன்னு ஒரு தரப்பை சொல்லிட்டு இருக்கு அதிமுக.
ம். ம்.
அது கிடையாது. சரி, அவருக்கான நெருக்கடி அதிகமாகுது.
ம்.
அவர் ஒரு வழி இல்லாம அவர் என்ன நினைக்கிறாரு என்னன்னா, அவர் ஏதோ ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார்ல.
ம். ம்.
இந்த 20 தேதி, இந்த 20 நாள்ல ஒரு முடிவு எடுத்தாகணும் அவர் ஒண்ணு.
ம்.
அப்படியே இல்லைன்னா கூட அவர் அடுத்த கட்டமா ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு அந்த ஒரு நாள் வரவே இல்லை.
ம்.
ஆள் ரொம்ப பயங்கர அப்செட் அவர்.
ம்.
ரைடு ஆமா. ரெண்டாவது ஈரோடு கிழக்கு தேர்தல் தேதி, இடைத்தேர்தல் தேதி, இது ரெண்டுமே அவருக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் அவருக்கு ஒரு பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அவருக்கு.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
ஆமா,
இப்போ ஈரோடு கிழக்குல வந்து அதிமுக நிக்கல அப்படின்னா, பாஜக, நாம் தமிழர், ஏன் விஜய் கூட ஆள நிப்பாட்டலாம் வாய்ப்பு இருக்கு. அப்படி நிப்பாட்டுனாங்க அப்படின்னா, அதிமுக மறைமுகமா வந்து பாஜகவுக்கு இல்ல அண்ணாமலைக்கு ஆதரவு குடுத்தே ஆகணும். அப்படி குடுக்கலன்னா ரைடு பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவோம். அந்த பக்கம் சின்னத்த வந்து நாங்க இது பண்ணி ஓபிஎஸ்ட்ட குடுத்துருவோம் அப்படிங்கிற மாரி பின்னணியிலிருந்து மிரட்டுறதாக தான் இப்ப பரவலாக சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய பேச்சா இருக்கு. பட் இதெல்லாம் இந்த ஷார்ட் பீரியடுக்குள்ள சாத்தியமா? இல்ல உண்மையாவே அதெல்லாம் சட்ட ரீதியா பண்ணிற முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. அத எப்படி பார்க்குறீங்க?
100%. இதுல ஒண்ணும் சாத்தியம் இல்லை. ஒரே நாள்ல தீர்ப்பு கொடுத்து சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பினவங்க தானே முதலமைச்சர் ஆக போறாங்க.
ம், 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 ம்.
அவங்கள எல்லாம் தேர்தல் எல்லாம் எம்எல்ஏக்கள் எல்லாம் அவர் கட்சி தலைவரா தேர்ந்தெடுத்துட்டாங்க. இந்த 2 நாள்ல அவர் பதவி ஏற்க போறாங்கிற ஒரு நெருக்கடியில தானே அவங்களுக்கு அடுத்த நாளே தீர்ப்பு கொடுத்து அவங்கள வந்து பரப்பனகர ஜெயிலுக்கு அனுப்பினவங்க தானே.
ம். ம்.
அதனால ஒரு மணி நேரத்துல முடிவு எடுத்துருவாங்க அவங்க. அதனால எடப்பாடிக்கு அது தெரியும். ஸோ அதனாலதான் அவர் வந்து ஒரு மனசுக்குள்ள அவருக்கு ஒரு பயம் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கு அவருக்கு.
ம்.
அதனாலதான் நீங்க வந்து கவர்னர் இஷ்யூவா இருக்கட்டும், நீங்க அமித்ஷா அம்பேத்கரை பத்தி பேசின விஷயங்கள் எதுலையுமே இது வரைக்கும் அவர் பட்டுப்படாமே ஓட்டிட்டு இருக்காரு.
ம். ஏன் தமிழ் தாய்
நேத்து எதுக்கு வந்தாரு? அதான் சொல்றேன் நான், 100%
வாழ்த்து ம். ம்.
உண்மைதான். நீங்க சொன்ன மாதிரி இது தேசிய கீதம்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லி போயிட்டாரு, வெளியே போயிட்டாரு கவர்னர்னு கேட்கிறப்போ, அதை நீ அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்க அப்படிங்கிற மாதிரி தானே கேட்கிறாரு, பதில் சொல்றாரு அவரு. சரி, நீங்க அதை வந்து அவர் பெரிய ஒரு ரொம்ப அதுக்குள்ள உள்ள போறதுக்கே அவர் விரும்பல அவர் எடப்பாடி.
ம். ம்.
சரி, நீங்க அதனால ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் புறக்கணிக்கிறோம்னு சொல்றது நிப்பாட்டிக்குவாங்களே ஒழிய, நீங்க எடப்பாடிக்கு இது வேற எந்த bjpக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம். ம்.
நீங்க என்ன பண்ண போறாங்க? கண்டிப்பா bjp நிக்கும் எலெக்ஷன்ல, அதிமுக புறக்கணிக்கும் அப்படின்னு ஒரு முடிவு வந்தா அவ்வளவுதான், சைலண்டா இருந்துக்குவாங்க.
ம். ம்.
நாங்க புறக்கணிக்கிறோங்கிறாங்களே ஒழிய bjpயை நாங்க ஆதரிக்க மாட்டோம், புறக்கணிக்கிறோம் அப்படின்னு தைரியமா சொல்ல மாட்டாங்க. நாங்க புறக்கணிக்கிறோம் அவ்வளவுதான், எங்க தொண்டர்கள் யாருக்கு வேணாலும் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாமே அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க, அது அர்த்தம் அப்படித்தானே அர்த்தம் வரும்.
ம். கண்டிப்பா.
சரி, அது மாதிரிதான் ஒரு சூழ்நிலை வரப்போகுது அவருக்கு எடப்பாடிக்கு. அதனால இந்த ஈரோடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அவரு புறக்கணிப்பு அப்படிங்கறது முடிவு கிட்டத்தட்ட வந்துட்டாரு அவரு.
ம். ம்.
bjp கண்டிப்பா நிற்கும். அதனால அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. வேற வழியே இல்லாம மறைமுகமா ஆதரவு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு எடப்பாடி இன்னைக்கு தள்ள வைக்கப்பட்டுட்டார் அப்படிதான் சொல்லணும் நம்ம. நீங்க 5ஆம் தேதி நல்லா தெரிஞ்சு போயிடும், 8ஆம் தேதி தெரிஞ்சிரும்ல, ஒரு admk ஓட்டு எங்க போயிருக்குன்னு தெரிஞ்சிருமே, மாற்றமே இல்லைல்ல உங்களுக்கு.
கண்டிப்பா. ஆமா. ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா.
அந்த விஜய் நிப்பாரான்னு எனக்கு தெரியல.
இப்போ எப்பயும் ஆ. இப்ப எப்பயுமே பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுங்கட்சி அடுத்த பீரியடுக்கான தேர்தல் வர்ற நெருக்கத்துல ஏதாவது ஒரு இடைத்தேர்தல் வருதுன்னா, அதுல ஆளுங்கட்சி ஜெயிச்சிருச்சுன்னா, மீண்டும் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சு ஆட்சிக்கு வரும்னு ஒரு எழுதப்படாத ஒரு இது இருக்குது. ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆமா, ஆமா.
அதுல தோல்வி அடைஞ்சுச்சுன்னா, ஆளுங்கட்சி தோல்வி அடையிற அளவுக்கு மக்கள் மத்தியில அதிருப்தி இருக்குதா? அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும். எதிர்க்கட்சிகள் அத வச்சு கெயின் பண்ண பார்ப்பாங்க. இப்ப களம் ஈரோடு கிழக்கு எப்படி இருக்கிறது? மீண்டும் திமுக, ஏன்னா கடந்த முறை இளங்கோவனே வந்து கிட்டத்தட்ட அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்று வந்தாரு. ஸோ இந்த முறையும் அதே மாதிரியான சாதகமான சூழ்நிலை இருக்கா? அதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இல்ல இல்ல, இந்த முறை கடுமையா தான் இருக்கும். திமுக வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த முறை திமுக. அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது bjp அதிமுகவும் கடந்த முறை சேர்ந்து நின்னாங்க ஈரோடு கிழக்குல.
ம். ம்.
அண்ணாமலை ஒரு பிரச்சாரத்துக்கு கூப்பிடல, அந்த ஒரு குழப்பம் இருந்துச்சு.
ஆமா.
ஒரு நாள் வந்து ஒரே ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரு. அப்படி ஒரு சூழ்நிலை.
ம்.
பட் இந்த முறை ரெண்டு பேருமே தனித்தனியா இருக்கிறாங்க, போட்டு பார்க்கணுங்கிற சூழ்நிலையில ரெண்டு பேருமே இருக்கிறாங்க.
ம்.
அதனால இந்த முறை என்னை பொறுத்த வரைக்கும் 100% அதே மாதிரி கிட்டத்தட்ட அதிமுகவும் bjp சேர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை எப்படியாவது உள்ள தள்ளணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நடந்துச்சு. கிட்டத்தட்ட 15 மாசம் அவர் சிறையில இருந்து இப்ப வந்திருக்காரு.
ம். ம்.
அவருக்கு இது ஒரு பெரிய சான்ஸ். அவருக்கு அவர் போட்டு பார்க்கணுங்கிறதுல அவர் தெளிவா இருப்பார். அவர் செல்வாக்கு என்னங்கிறத அவர் காட்டணும்னு ஒரு முடிவுல இருப்பாரு.
ம்.
ஸோ அதை என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த முறை திமுக வந்து இருந்தாலும் பெரிய பெரிய லெவல்ல வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறும். பட் கண்டிப்பா எதிர்கட்சிகள் இந்த முறை போன முறை அதிமுக டெபாசிட் வாங்குச்சு, இந்த முறை வாங்காது. எனக்கு தெரிஞ்சு அதிமுக நின்னா வாங்காது.
ம்.
பட் அதிமுக நிக்கிறனால bjp சொல்லவே வேண்டாம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால இந்த முறை இந்த எதிர்கட்சிகள் இல்ல எந்த வேட்பாளர் கூட டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
களம் ரொம்ப தெளிவா இருக்கு, திமுகக்கு பெரிய சாதகமா இருக்கும்.
ஓகே. ஸோ இப்ப இந்த இடைத்தேர்தல 26க்கான இந்த சட்டமன்ற தேர்தலுடைய ஒரு ஒத்திகையா பார்த்துடலாமா?
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் சைடுல வந்து ஒரு ஒற்றுமை அப்படின்றது இல்ல. ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சியில் எதிர்க்கட்சிகளுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கிற மாரியே தெரியல. திமுக, திமுக கூட்டணி மட்டும் ஜைஜாண்டிக்கா ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த இடைத்தேர்தல் ஒரு மாசம் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள விஜய், சீமான், அதிமுக, பாஜக அப்புறம் மற்ற சிறிய கட்சிகள் அப்படின்னு சேர்ந்து ஏதாவது ஒரு வலுவான கூட்டணி அமையறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, வாய்ப்பு இல்லை. இந்த முறை பாத்தீங்கன்னா நீங்க 2026லயுமே பாத்தீங்கன்னா 4 முனை போட்டி, அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன ஆமா ஆமா, அதுல தாண்டி ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
திமுக அணி தெளிவா இருக்கு. அதுல அங்கேருந்து யாரும் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதை வந்து யாரிடம் சொல்ல முடியாது. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணா திமுக bjp அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை.
ம்.
நீங்க எடப்பாடி ஒத்துக்கிட்டா ரைட்டு, அண்ணாமலை ஒத்துக்கிட்டா சரி. அவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்து bjp அண்ணாமலையை மாத்திரும், அண்ணா திமுகவும் எடப்பாடியை மாத்திரும்.
ம்.
அதனால ஒரு மாற்றம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி. நீங்க விஜய் தனியா தான் இருப்பார், நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே.
விஜய் வேற ஏதாவது சிறிய சிறிய கட்சிகளோட சேர்ந்துதான் நிற்பார் அவர். ஏன்னா அவருடைய வாக்குகள் என்ன, தன்னுடைய செல்வாக்கு என்னன்னு காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு அவர்.
ஓகே.
அதனால அவர் தனி, சீமான் தனி. அதனால 4 முனை போட்டி தான், அதுதான் ஒண்ணும் மாற்றம் இல்லை.
ம்.
அதனால நீங்க அதே சமயத்துல இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 2026க்கான தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா இதை பார்த்துக்க முடியாது. ஏன்னா என்ன நல்லா டைம் இருக்கு, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்கு நம்மளுக்கு. கிட்டத்தட்ட 15 மாசத்துக்கு மேல, 15 மாசத்துக்கு மேல வருது.
ம், ம், ம்.
ஸோ அதனால நம்ம அதை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனா பட் களம் வந்து கிட்டத்தட்ட அதே சூழ்நிலை தான் அப்பயும் இருக்க போகுது.
ஓகே.
நீங்க இருமுனை போட்டினா நம்ம நீங்க வந்து சொல்லலாம், இவருக்கா அவருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பெரிய லெவல்ல ஒரு கடும் போட்டின்னு இருக்கும்.
ம்.
பட் இந்த முறை 26ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ம்.
நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இருக்காது அப்படிங்கறதான் என்னுடைய ஒரு எண்ணமா இருக்கு. ஆமா,
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.